வேண்டும். இன்றைய தினம் நமது கவிஞர் சு மாணிக்கம் ஐயா அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பு திருமணம் என்பதை பற்றி. அன்பெனும் பூ கொடுத்து ஆளுகின்றான் ஆணொருவன், காதலெனும் மொழி பேசி ரோஜா இதழ் பரிசளித்தான், மல்லிகை மலர் கொடுத்து சூடிடத்தான் ஏங்குகின்றான். காலங்கள் கனிந்திடவே கனிவான ஓர் நாளில் இருமணம் இணைந்திட்ட திருமணம் செய்திடவே, பாக்கு வெற்றிலை தட்டினை மாற்றிடவே, மங்கள ஒளி ஒலிக்க மங்கள நான் கட்டுகின்றான். சுற்றத்தார் அவையினர் அனைவரும் வாழ்த்திடவே மலர் கொண்டு தூவிடுவோம், நூறாண்டு வாழ்க என வாழ்த்திடுவோம். மாமனே உன்னை காணாம, மாமனே உன்னை காணாம தவித்தேனே, வாய்க்கால் கரையோரம் போனவரே வருவீரா, நெஞ்சமெல்லாம் உன் நினைப்பு கொள்ளுதையா, கன நேரம் காத்திருக்கிறேன் கனவாக வாருமையா, கிணற்று கரையோரம் குளித்திட சென்றீரோ, நானும் வந்திருவேன் சேர்ந்தே குளித்திடலாம், தென்னை மரத்தோரம் தேங்காய் பறித்தீரோ, வாழைப்பூ பூத்திடுமே உன் மனசை கண்டதுமே, வீட்டுக்கு வந்ததுமே ஆசையாய் கொஞ்சிடுமையா, மல்லிகைப்பூ சூடிடவே எதிர்பார்த்து ஏங்குகின்றேன், மார்கழியும் கடந்ததுமே நல்லதோர் நாளினிலே மங்கள நாளிடுமையா என் ஆசராசாவே. இப்படி அழகான கவிதைகளை சொல்லி காதலித்த காலம் என்னவோ அந்த காலம். இந்த காலம் கிரிஞ்சு பண்ணி ஒரு நாளா ரெண்டு நாளா ஒரு வாரமானு தெரியாம கடந்து கடந்து போகணும்னு சொல்லி எதுல கடந்து போகணும்னே இல்லாம ஏன் காதல்லையுமா கடந்து போவீங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உள்ள காதலர்கள் இருக்கிறாங்க. இந்த காதல் காவியம் பற்றி பேசினால் அது அந்த காலத்து காதலே சிறந்த காதல் என்றே பட்டிமன்றத்தில் பேச்சாளர்கள் பேசாமல் தலைப்புக்கு வெற்றி கொடுப்பது என்பது இந்த காதலில் மட்டுமே கிடைக்கும். 2K கிட்ஸோட காதல், 90s கிட்ஸோட காதல்லாம் வேண்டாம், எங்களுக்கு 80s கிட்ஸோட காதல், 70s கிட்ஸோட காதலும் தான் வேணும்னு சொல்லி இன்றைய நாள்ல இருக்கிற 2K கிட்ட கூட கேட்கிற அளவுக்கு அன்றைய காதலை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு காதல் செய்த காலம் என்னவோ அது அந்த காலமே.
ஆனால் மக்களே, நான் இந்த கவிதை தோணியிலிருந்து மாறி பேசுகிறேன். இன்றைய காலம், இன்றைய பிள்ளைகளுக்கு எப்படி காதல் செய்வது என்பதை நாம் கற்றுக் கொடுக்கிறோமா? ஒரு கணவன் மனைவியை கொஞ்சுவதை பிள்ளைகள் பார்க்க கூடாது, ஐயையோ பார்க்க கூடாது, அது தவறு அப்படின்னு தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் எப்படிங்க பிள்ளைங்களுக்கு காதல் செய்வது சரி, இப்படித்தான் காதல் செய்ய வேண்டும் அப்படின்னு தெரியும்? வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசான் பெற்றோர் தான். ஆசிரியர்கள் பள்ளியில எப்படி காதல் செய்யணும்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பெற்றோராகிய நீங்கள் தன் மனைவியை எப்படி நேசிக்க வேண்டும், தன் கணவனை எப்படி நேசிக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் எந்த அளவிற்கு மரியாதையும் மதிப்பும் கொடுக்க வேண்டும், தனது பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், வீட்டில் ஒரு முடிவு எடுக்க போகிறோம் என்றால் அந்த முடிவினை குடும்பமாக எவ்வாறு எடுக்க வேண்டும் என்பதனை பற்றியெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியதே தந்தையும் தாயும் தான். இன்னும் சொல்ல போனால் தாத்தா பாட்டியின் காதலை கூட பிள்ளைகள் பார்த்து வளர்வார்களே ஆனால் இன்றைய தினத்தில் இருக்கும் இந்த மனமுறிவு இருக்கவே இருக்காது. நான் சொல்வது சரிதானே? உங்கள் மனதில் பட்டவைகளை பதிவுகளாக பதிவிடுங்கள். அதாவது மக்களே, நம்ம ஒரு நல்லது செய்யறதுக்கு ஏன் இவ்வளவு தயங்குறோம்னு தெரியல. கெட்ட விஷயம் செய்யறதுக்கு தயங்க மாட்டோம். நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? வீட்டுல அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிறத பிள்ளைங்கள் பார்க்கக்கூடிய அளவுல சண்டை போட்டுக்கிறோம். மாமனார் மாமியார் பார்க்கக்கூடிய அளவுல சண்டை போடுறோம். வீட்டுல உள்ள பாட்டி தாத்தா பார்க்கக்கூடிய அளவுல சண்டை போடுறோம். நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் அத்தனை பேரும் பார்க்கக்கூடிய அளவுல சண்டை போடுறோம். சண்டை போடுவது நமக்கு தவறாக தெரிவதில்லை வெளியில் காட்டுவதற்கு. ஆனால் அழகான காதல், அன்பு காட்டுவது, இதெல்லாம் வெளியில எனக்கு புரியல. அதாவது காதல் என்பது வேறு, காமம் என்பது வேறு, அன்பு என்பது வேறு. இதை பிரித்து பார்க்க நமக்கு தெரிந்தால் காமத்தை வெளியில் காட்டுவதே தவறு, காதலை வெளியில் காட்டுவது ஒருபோதும் தவறாகாது. இன்னையில இருந்து உங்க வீட்டுல ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரீங்களா? உங்க வீட்டுல உங்க பொண்டாட்டியை கொஞ்சுறீங்களா? என் செல்லமே, என் மானே, தேனே, பொன்மானே, இதெல்லாம் நீங்க ஏன் நாலு சோத்துக்குள்ள ரூம்குள்ள போய் கொஞ்சுறீங்க? நடு ஹால்ல வச்சு கொஞ்சுங்க. அப்பதான் உங்க பிள்ளைங்களுக்கு தெரியும். அப்பதான் அந்த பிள்ளைங்கள் ஓ அப்படின்னு சொல்லி சகஜமாக பழகுவாங்க. அப்படி சகஜமாக பழகும் பொழுது இன்றைய நாட்களில் நடக்கும் குற்றவியல்களும் நடக்காம இருக்கும். ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணுக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும், இந்த பொண்ணை இப்படித்தான் நடக்கணும், ஒரு பொண்ணை பார்க்கும்போது இப்படித்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பையனுக்கு தெளிவுபடுத்தி வளர்த்தோமே ஆனால் பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநியாய குற்றச்செயல்கள் எப்படி நடக்கும்னு சொல்லுங்க. நீங்க ஒரு பொண்ணையும் பையனையும் சேர விடுறதே இல்ல. அந்த பிள்ளைங்களை பிரிச்சு பிரிச்சு தனித்தனி ஸ்கூல்ஸ்ல போடுறீங்க. பாய்ஸ் ஸ்கூலு, கேர்ள்ஸ் ஸ்கூலுன்னு சொல்லி. பொண்ணுங்க எப்படி இருப்பாங்க, பையங்க எப்படி இருப்பாங்க, பொண்ணுங்கன்னா என்ன, பையங்கன்னா என்ன, எந்த ஒரு இதுவுமே இல்லாம அந்த பிள்ளைங்களை வளர்த்து கொண்டு வந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் விட்டுறீங்க. 12ஆம் கிளாஸ்ல ஆட்டோமேட்டிக்கா ஹார்மோன் சேஞ்ச் ஆகி பொண்ணுங்க மேல ஈர்ப்பு வருது. அப்ப ஈர்ப்பு வரும்போது ஒரு பெண்களை எப்படி ஹேண்டில் பண்ணும், ஒரு பையனை எப்படி ஹேண்டில் பண்ணும், எந்த விதயுமே தெரியாம இருக்கிற ஒரு பசங்களாலதான் கண்டிப்பாக குற்றங்கள் அதிகப்படியான எண்ணிக்கையில நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த பிள்ளைகளை ஒன்று போல நீங்க வளர விட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்க இப்படிதான் இருப்பாங்கிற புரிதல் அந்த பிள்ளைகளுக்கு வந்துரும். அப்படி வரும்போது சகஜமாக போகும். ஒரு பொண்ணை பார்த்த உடனேயே ஒரு பையனுக்கு தப்பு தப்பா தோணாது. தன்னோடு பழகிய அந்த தோழியை போல தோணும். தன்னோடு வளர்ந்த தன் தங்கையை போல தோணும். தன்னோடு இருக்கும் தன் தாயை போலவும் தன் பாட்டியை போலவும் தன் அத்தையை போலவும் தன் சித்தியை போலவும் தோணும். இன்றைய காலத்துல கூட்டு குடும்பமே இல்லாம போச்சு. முன்னாடி கூட்டு குடும்பம் இருக்கும்போது சித்தி பொண்ணு, அத்தை பொண்ணு, மாமா பொண்ணுன்னு அத்தனை பேரோடையும் பழகினப்பெல்லாம் இவ்வளவு கொடுமைகள் நடக்கல. என்னைக்கு தனி குடித்தனம்னு வந்தோமோ அன்னையில இருந்தா நடக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த காலத்துல இருந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு போடாம எல்லா பிள்ளைங்களையும் ஒன்னா படிக்க விடுங்க, ஒன்னா சேர விடுங்க. அந்த பிள்ளைங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிற புரிதலை கற்றுக் கொடுங்க. பாடங்களை கற்றுக் கொடுத்து முடிவுகளை அவர்களை எடுக்க விடுங்க. இது சரி இது தப்பு அப்படின்னு ஒரு வரையறை வகுத்து பிள்ளைகளை நம்ம வளர்த்துட்டதுக்கு அப்புறம் நீங்க அந்த பிள்ளைங்களை பத்தி பயப்பட வேணாம். அந்த பிள்ளைகள் ஒரு விஷயத்தை செய்ய போகும்போது இது சரி இது தப்பு, இது நம்ம செய்யணும் செய்யக்கூடாது, அவங்களே தன்னால முடிவெடுத்து நடந்தால் மட்டும்தான் அது சரியா இருக்கும். நீங்க கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்க 50 வயசானாலும் நீங்க உங்க பிள்ளைய கைக்குள்ளேயே வச்சீங்கன்னா அந்த பிள்ளை எப்ப வாழும்? அப்ப அந்த பிள்ளையோட பிள்ளை பிள்ளையோட பிள்ளையோட பிள்ளைன்னு சொல்லி தலைமுறையே பாதிக்கப்பட்டுதான் போகும். ஒரு சிறு குழந்தையாக இருக்கும் போதுல இருந்து அந்த குழந்தைக்கு விவரம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற கை குழந்தை என்னைக்கு முகம் பார்க்க ஆரம்பிக்குதோ அன்னையில இருந்து நீங்க பேசுற பண்ற அத்தனை விஷயத்தையும் அந்த குழந்தை நோட் பண்ணும். அதுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும். ஒரு நாள் உங்களோட பேர பிள்ளைகள் பிள்ளைகள்கிட்ட இந்த இதை செய்ய போறோம்ப்பா, உன்னோட கருத்து என்ன அப்படிங்கிறத கேளுங்க. அப்போ கேட்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கான பல விஷயங்கள் அந்த குழந்தைங்களோட வாயில இருந்தும் மனதுல இருந்தும் வரும். அதெல்லாம் ரொம்ப பெரிய பொக்கிஷங்க. உங்களுக்கு தெரியாது, நீங்க இருக்கிற ஸ்ட்ரெஸ்ல நீங்க யோசிக்க மாட்டீங்க. ஆனா விதவிதமான எண்ணங்கள் அந்த குழந்தைகளுக்குள்ள இருந்து வர்றது அத்தையும் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தாங்க வெற்றியாளர், வேற யாருமே இல்ல. ஒரு சிறிய பாடலோட நான் அடுத்ததுல சந்திக்கிறேன். வருகிறேன்.